நமக்கு தெரிஞ்ச மாதிரி லைக் மனநல பிரச்சனை வந்து ஒரு தடவை வந்தால் திரும்ப மனநல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகிறது. யாராவது exercise பண்ணாங்கன்னா ஓகே இது வந்து உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க, பட் உண்மை வந்து அது அல்ல. தூக்கம் இல்லைனா வந்து பதட்டத்தை தணிக்கும் மாத்திரையோட தேவை வந்து. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து உடற்பயிற்சிக்கும் மனநலத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்ப்போம். எல்லாரும் வந்து யாராவது exercise பண்ணாங்கன்னா ஓகே இது வந்து உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்ட்டா நம்ம வந்து அணுகிட்டு இருக்கோம். பட் உண்மை வந்து அது அல்ல. Exercise பண்ணுறதுனால டிப்ரெஷன், ஆன்சைட்டி வரக்கூடிய சான்சஸ் கம்மியாகுது. டிப்ரெஷன், ஆன்சைட்டி, ஏடிஹெச்டி இந்த மாதிரி இதில் வந்து சஃபர் பண்ணுறவங்க exercise பண்ணும்போது அவங்களோட ரிக்கவரி வந்து வேகமாக இருக்குது. அதை விட வந்து exercise has medication sparing effect. For example, anxiety இருக்கிறவங்க வந்து at least one fifty minutes of moderate aerobic activity பண்ணாங்கன்னா அவங்களோட requirement of other medicines, for example anti depressants, அது பிறகு வந்து தூக்கம் இல்லைனா வந்து பதட்டத்தை தணிக்கும் மாத்திரையோட தேவை வந்து கம்மியாகுது. நமக்கு தெரிஞ்ச மாதிரி லைக் மனநல பிரச்சனை வந்து ஒரு தடவை வந்தால் திரும்ப மனநல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகிறது. பட் இந்த மாதிரி ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது உடற்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு இந்த மாதிரி திரும்ப, அதாவது ரெக்கரண்ட் எபிசோட்ஸ் ஆஃப் டிப்ரெஷன் சொல்லுவாங்க, திரும்ப திரும்ப எபிசோட் வர்றது, ஆன்சைட்டி அட்டாக்ஸ் வர்றது, அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், இந்த ஏடிஹெச்டின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏடிஹெச்டியில் வந்து வெல் நோட்டட், அதாவது சில்ட்ரன் வந்து attention deficit hyper activity disorder இருக்கிறவங்க. இப்போ வந்து நம்ம நிறைய அடல்ட்ஸே வந்து ஏடிஹெச்டியோட நம்ம வந்து பார்க்குறோம். முன்னாடி வந்து நம்மளோட புரிதல் வந்து என்னன்னா ஓகே ஏடிஹெச்டினா வந்து குழந்தைகளில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ட்டு. பட் மேற்கொண்டு நம்ம அவங்கள வந்து அவங்க வளர வளர நம்ம வந்து ஃபாலோ பண்ணி வரும்போது என்ன பார்க்குறோன்னா கவனக்குறைவு, அதுக்கு பிறகு சில ஏடிஹெச்டியோட தன்மைகள் வந்து தொடர்ந்து அவங்க வயதான பிறகும் அவங்கள்ட்ட வந்து இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மெடிசன் வந்து ஸ்டிமுலன்ட்ஸ், இப்போ மெத்தில்ஃபெனிடேட் வந்து ஸ்டிமுலன்ட். பட் தொடர்ந்து நம்ம ஸ்டிமுலண்ட் வந்து பல வருஷம் கொடுக்கும்போது stimulants have cardiac side effects. So நமக்கே தெரியும் நடுத்தர வயதினர்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதனால அவங்களுக்கு வந்து the most effective medicine in A D H D, அதாவது வந்து மெத்தில்ஃபெனிடேட்டை வந்து நம்ம வந்து கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து இன் அடிஷன் டு மெடிசன், அதாவது வேற safer medicine plus exercise recommend பண்ணும்போது, as I said, Medicine sparing effect of exercise. Exercise கொடுத்தா மெடிசினை வந்து நம்ம வந்து குறைவான டோஸில் கொடுக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து மெடிசனோட தேவை கூட இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்படி வந்து ஒரு ப்ராப்பரான exercise, அதாவது மாடரேட் டு கொஞ்சம் ரிகரஸ் exercise ஒரு ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகுது அட்லீஸ்ட் பெர் வீக் நம்மளால் வந்து ஷெட்யூல் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அது வந்து ஒரு அடிக்குவேட் எக்ஸசைஸ்னு சொல்கிறோம். But as much as we can do without hurting our body, if you are able to you know incorporate exercise regimen, நம்மளோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் சேர்த்து நம்ம வந்து பேணலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.